பார்வையாளர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது காண இருக்கும் காணொளி காலத்தை வளைத்தெடுத்த சீமான். உலக வரலாற்றில் தமிழ் சமுதாயத்திற்காக காலத்தையே வில்லாக வளைத்தவர்கள் ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் ஆவார்கள். அவ்வழியில் வந்தவர்கள்தான் நமது மேதகு அவர்கள். 20க்கும் மேற்பட்ட நாடுகள் ஒன்று சேர்ந்து அவரை எதிர்த்தன. ஆனால் அவர் அசராமல் நின்றார். அவர் காலத்தை மாற்றி அமைத்து விட்டார். அவரை இனம் காணப்பட்டவர்தான் நமது நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ஆவார். மேதகு அவர்கள் சீமானிடம் ஏதோ ஒன்று இருப்பதை அறிந்து தமிழர்களின் காலத்தை அவரிடம் ஒப்படைத்து சென்றுள்ளார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உரிமைநேய கோட்பாடு வாதியாக இருக்கிறார் சீமான். காலம் அவர் கையில் சென்றுள்ளது. உலகத் தமிழர்கள் எல்லோரும் அவரை நோக்கி செல்கிறார்கள். சீமானின் அறிவு, அனுபவம், தரவுகள் மட்டுமே அவருக்கு துணை நிற்கவில்லை. அவருக்கு உள் இருக்கும் காலமே அவருக்கு துணை நிற்கிறது. சாதாரணமாக திரைப்படத் தொழிலில் வாழ்நாளை ஓட்டக்கூடிய எண்ணத்தில் இருந்தவர் தான் சீமான். மேதகுவை பார்த்தவுடன் அவர் காலம் மாறிவிட்டது. மேதகு அவர்கள் காலத்தை வளைத்தெடுக்க சீமானை வார்த்தெடுத்தார். தொடர்ந்து சீமானை காலத்தை வளைத்து மாற்றி அமைத்து வருகிறார். தரவுகளை பகுப்பாய்வு செய்வதால் காலத்தில் என்ன நடந்து கொண்டுள்ளது என்பதை அறியலாம். அதுபோன்றே வருங்கால தலைமுறையினரின் நடத்தை, உணர்வுகள், எதிர்பார்ப்புகள் கூர்ந்து நோக்குகிறார் சீமான். அவள் ஏன் மாற்றம் அடைந்துள்ளார்கள் என்பதை கவனிக்கிறார். இவற்றை நன்கு நுட்பமாக கவனிக்கிறார் சீமான். திராவிடர்கள் இதை அறிய முடியாது. எனில் அவர்கள் பணத்தை மட்டுமே நம்பி வாழும் கார்ப்பரேட் வாதிகள். காலத்தால் அழியாமல் ஏதோ சில கூறுபாடுகள் தமிழரிடம் தொடர்ந்து இயங்கி வருவதை சீமான் நன்கு அறிந்துள்ளார். அவரது கணிப்புகள் சாதாரண முன்கணிப்பு மாதிரிகள் போன்றது அல்ல. மாறாக மனித நடத்தை, மனித சமூகங்கள், அருவமான நீடித்த பண்புகள் போன்றவற்றை சீமான் நன்கு புரிந்து வைத்துள்ளார். இந்த பண்புகளே மனிதத்தை கட்டி அமைத்துள்ளது என்பதை அறிந்து வைத்துள்ளார். கடற்கரையில் நின்று கொண்டிருக்கும் போது பழைய அலை மறைவதும் தொடர்ந்து புதிய அலை வருவதும் தொடர்ந்து நடைபெறுகிறது. காலத்துக்கேற்ப மக்கள் தொகை மாற்றம், சமூக மதிப்புகளில் மாற்றம், தலைமுறையில் மாற்றம் போன்றவர்கள் தொடர்ந்து மாற்றமடைந்து வருகின்றன. காலத்தின் மாற்றத்தினை சீமான் நுட்பமாக அறிந்துள்ளார். எனக்கு கூட்டணி வேண்டாம், மக்களிடையேதான் எனக்கு கூட்டணி என்கிறார் சீமான். காலத்தை வளைத்து பார்க்கிறார் சீமான். மற்றவர்களுக்கு காலம் என்றால் என்ன என்று தெரியவில்லை.
உலகளாவிய மாற்றங்கள் உள்ளூர் தொழில் வணிகத்தை மாற்றி அமைத்துவிடும் என்பதை புரிந்துள்ளார். எனவே வேளாண்மை, தற்சார்பு பொருளாதாரத்தை தனது கொள்கை என்கிறார். இவரது காலம் பற்றிய கருத்துக்கள் பலருக்கு புரியவில்லை. ஏனெனில் அவர்கள் வளர்ந்து வந்த விதம் அப்படி. காற்றின் திசையை ஒரு படகோட்டி மாற்றி அமைக்க முடியாது. ஆனால் அவன் தனது படகை வலுவாக கட்டமைக்க முடியும். அதுபோன்றே தனது நாம் தமிழ் கட்சியை வலுப்படுத்தி வருகிறார். புதிய கருணாக்கள் தோன்றக்கூடாது என்று எண்ணுகிறார். இந்த கட்சியை வரும் தலைமுறைக்கு கொடுத்து செல்வேன் என்கிறார் சீமான். சூழலில் ஏற்படும் மாற்றங்களையும் சவால்களையும் நன்கு கவனித்து திட்டமிட்டு மாற்றி அமைக்கிறார். இது பெரியார் மண் என்பதை மாற்றி எனக்கு பெரியாரே ஒரு மண் என்கிறார் சீமான். எதிரிகளாலும் பிற இனத்தவர்களாலும் கட்சின்னத்தை முடக்கிய பின்னரும் அவருக்கு ஆதரவு அலை பெருகி வருகிறது. அவர் நினைத்தது மாதிரியே அவர் நினைத்த ஏர் விவசாய சின்னத்தை பெற்றுள்ளார். தமிழ், தமிழர், இலக்கியம், கலை, பண்பாடு, சூழ்நிலை போன்றவற்றை மிகச்சரியாக எடுத்துச் சொல்கிறார். பிற தமிழ் இளைஞர்களுக்கு இது புதுமையாக உள்ளது. ஏனெனில் தமிழை திராவிடர்கள் அழிநிலைக்கு கொண்டு சென்றுள்ளார்கள் என்பதை இளைஞர்கள் நன்கு உணர்கிறார்கள். புதிய தமிழ் தேசியத்தை நன்கு வளர்த்து வருகிறார். கடற்கரையில் நின்று கொண்டு அலைகளை கவனித்தால் ஆச்சரியம்தான் ஏற்படும். ஆனால் நீங்களே கடலாக மாறிவிட்டால் வானம் வசப்படும் தானே. நன்றி, வணக்கம்.